வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துருக்க தமிழ் திருப்பி நான் உங்கள் சிபிஆர். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை எனோல் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே நண்பா, 500 சப்ஸ்கிரைபர் தாண்டி இப்போ 540 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். ரொம்பவே thanks உங்கள் எல்லாருக்கும். உங்களால் தான் இதில் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணியிருக்கோம். மேலும் மேலும் எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட கேங்கில் வந்து நீங்களும் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்ற முன்னாடி ஒரு கமெண்ட் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதை விட என்னோடய பர்சனலாக 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட் என்னன்றது வந்து இப்போ சைட்டில் போடுறோம் பாருங்கள். என்னென்னா wintub வந்து payment பற்றி போடுங்க, அந்த website சம்மந்தமாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த website சம்மந்தமாக தான், அந்த website ஃபேக்காக இல்லாட்டிக்கு அது ஜென்யூனான website தானே, பேமெண்ட்லாம் என்ன மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ. இந்த website ஓட ரெஃபர் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், மறக்காமல் நீங்கள் அதை மூலமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணி எப்படி இதில் வந்து ஏர்ன் பண்ணுறது, எப்படி withdraw பண்ணுறது, இது வந்து ஒரிஜினலாகவே இது வித்ட்ராலாம் கொடுக்குறாங்களா அப்படின்றத சொல்கிறேன். ஸோ இது கடைசியில் சொல்கிறேன், இது வந்து எப்படியான website, ஓகே நீங்கள் வந்து நம்பி ஒர்க் பண்ணலாமா இந்த website இல், அப்படி இல்லை இந்த website யூஸ் பண்ண வேணாமா அப்படின்ற நான் வந்து வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஓகே, இந்த இடத்துல வந்து நீங்கள் கெட் ஸ்டார்ட்ன்ற இருக்கும் கொடுத்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான ஒரு சைன்இன் பண்ணுறதுக்கான ஒரு ஹோம் பேஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அதோட ஹோம் பேஜ் இருக்க போது first name, last name, birthday கொடுத்துக்கோங்க. அண்ட் ஜெண்டர் மேலாக ஃபீமேலான்றது, இமெயில், பாஸ்வேர்டு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உங்களோட I am not robot, அதாவது வந்து ஹியூமன் வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. ஸோ என்னோடய அக்கௌண்ட் வந்து நான் லொக்கின் பண்ணிடுறேன் இப்போ. ஓகே நண்பா, நீங்கள் லொக்கின் பண்ணி வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அதோட இன்டர்ஃபேஸ் இருக்குது. அண்டு இது என்ன ப்ராப்ளம்னா அடிக்கடி வந்து அட் ஷோ ஆகிட்டே இருக்கும். பாஸ்வேர்ட் சேவ் கொடுத்துட்றேன். அண்ட் இதுதான் வந்து டெய்லி வந்து ஒரு 5 வீடியோஸ் வந்து உங்களுக்கு தருவாங்க. அந்த 5 வீடியோஸில் வந்து டெய்லி ஒரு $2 கிட்ட ஏர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். அண்டு இந்த அட்வல் வந்து அடிக்கடி இந்த அட்வல் ஷோ ஆகிட்டு இருக்கும். அது வந்து பெரிய ப்ராப்ளம். எனக்கு வந்து இன்னும் ஒரு 15 ஹவர்ஸ்லேருந்து அடுத்த 5 வீடியோஸ் எனக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் இதில் வந்து டெய்லி ஒரு 2 ஹவர்ஸ் easy யாக ஏர்ன் பண்ணலாம். ஆனால் இது எப்படி withdraw பண்ணுறது அதெல்லாம் பார்க்கலாம். இது வந்து ரெஃபரல் மூலம் அண்ட் வந்து வீடியோ பார்க்குற மூலமாக தான் இந்த website இல் ஏர்ன் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது எப்படி ரெஃபரல் எடுக்கிறேன்னா இந்த இடத்துல வந்து 3 ஆப்ஷன் பட்டனில் ஸோ இந்த ரெஃபரல் அப்படின்றத கிளிக் இருக்கும். இது 3 ஆப்ஷன் பட்டனில் மை அக்கௌண்ட்டில் போய்க்கோங்க. அண்ட் இதில் ரெஃபரல் இருக்கும். ரெஃபரலில் போனீங்கன்னா எனக்கு வந்து 3 பேர் சைன் அப் பண்ணியிருக்காங்க, $3 வந்திருக்கு. அதாவது ஒரு ஆள் சைன் அப் பண்ண உங்களோட ரெஃபரல் லிங்க் மூலமாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு $1 கிடைக்கும், உங்களுக்கும் அவங்களுக்கும் சைன் அப் பண்ணுறவங்களுக்கும். அண்டு இந்த இடத்துல வந்து உங்களோட ரெஃபர் லிங்க் இருக்குது. இதை வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா வந்து இந்த லிங்க் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணாலே போதும். அண்ட் இது எப்படி withdraw பண்ணுறது அப்படின்னா இந்த இடத்துல வந்து மறுபடியும் அந்த 3 ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணது மை அக்கௌண்ட்லேயே தான், மை அக்கௌண்ட்டில் ஸோ வித்ட்ரான்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல இருக்குது withdraw அப்படின்ற மாதிரி withdraw கிளிக் பண்ணிடலாம்.
அண்டு நான் லைவில் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது வந்து நாய்ஸ் ப்ராப்ளம் இல்லை வந்து ஏதாவது கதைக்கிற மிஸ்டேக் விட்டேன் அப்படின்னா மன்னிச்சிடுங்க. அண்டு இதில் வந்து என்ன மாதிரி withdraw கொடுக்குறாங்க அப்படின்னா, வெஸ்டர்ன் யூனியனில் நீங்கள் withdraw பண்ணோம் அப்படின்னா வந்து $100 கொடுக்குறாங்க. இது வந்து வேறு எந்த website லேயுமே இல்லை, இந்த website டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த ஏர்டெல் டேப்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். அண்ட் அதுக்கப்புறம் paypal நீங்கள் $80 ஏர்ன் பண்ணால் withdraw பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இதில் வெப் மணி இருக்குது. அண்ட் இந்த பேனா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அண்ட் இது நீங்கள் ஒரு 10 டேஸ்க்கான இது வந்து withdraw பண்ணுறது உங்களுக்கு 10 டேஸே போதுமாக இருக்கும். இது ஓகே, வித்ட்ராலாம் பார்த்தாச்சு. இப்போ நாம் வந்து ஏர்ன் பண்ணது எப்படி withdraw பண்ணலாமா, இது வந்து ஒரிஜினல் website டா அப்படின்னு கேட்டால் இந்த website, அதாவது wintub அப்படின்ற வந்து ஒரிஜினல் website டே இல்லைங்க. என்னோட ரீக்வஸ்ட் என்னென்னா, யாரும் இதில் வந்து உங்களோட டைமை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் ஃபஸ்ட்டு நானே இது ஒரிஜினல் website அப்படின்னு தான் நம்பி ஓகே பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணேன். அதுக்கப்புறம் இல்லை, இது வந்து எனக்கு ஃபேக் அப்படின்றது புரிஞ்சுது. 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க. அண்ட் வந்து நான் வீடியோஸ் வந்து நிறைய பார்த்து அண்ட் website டில் வந்து நிறைய சர்ச் பண்ணி இந்த website வந்து ஒரிஜினல் இல்லை, இது வந்து சும்மா ஃபேக் இது. அண்ட் வந்து எந்த ஒரு ஆன்லைன் website டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதிகமான பணம் தர மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு கிளிக்கு வந்து எப்படியும் வந்து 0.001 அப்படி தான் தருவாங்க. இது வந்து $1 கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும் withdraw போகாது. நீங்கள் withdraw இமெயில் கொடுக்கலாம், ஆனால் வந்து அந்த இமெயிலுக்கு வந்து withdraw போகாது. அதாவது paypal நீங்கள் withdraw பண்ணிங்கன்னா withdraw போகாது. வேறு ஏதாவது website அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓகே இருக்குது, அது நம்ம வீடியோலேயே போட்டிருக்கோம். அதாவது பெய்ட்ரா அப்படின்ற ஒரு website, அது வந்து வித்ட்ராவெலாம் கன்ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதோட வீடியோ வந்து நம்ம சேனல்லேயே இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த website டில் வந்து யாருமே யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து உங்களோட டைம் தான் வேஸ்ட். ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து withdraw கிடைச்சிது அப்படின்னாலும் இதில் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ மற்றவங்களும் பயனடையணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.